Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus paediatrician. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் உணவு டெய்லியும் வந்து எடுத்துக்கல அப்படின்னா ஃபுட்டுனால டெஃபிஷியன்சி ஆகிற விட்டமின்ஸ் மினரல்ஸ்னால என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம போதுமான ஃபுட்டு எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இந்த ஃபுட்டு உங்களுடைய குழந்தையோடைய டெய்லி ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணணும். ஸோ இப்படி இன்க்ளூட் பண்ணிங்கன்னா அவங்க இதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தை வந்து வெயிட் கொஞ்சம் லோவாக இருந்தால் அவங்க வெயிட் கெயின் ஆகுவாங்க. ப்ளஸ் விட்டமின் மினரல்ஸ் டெஃபிஷியன்சி இருக்கிறனால வர்ற சிம்டம்ஸ் இனிமேல் வராது. உங்களுக்காக அடுத்த வீடியோவில் மல்டிவிட்டமின்ஸ் சத்து மாவெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணலாமா, இன்க்ளூட் பண்ணால் எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம், அதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன ஃபுட்டு நம்ம இன்க்ளூட் பண்ணணும், அது மட்டும் அல்லாமல் அந்த ஃபுட்டுடைய குவான்டிட்டியெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கும் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் இந்த ஃபுட்டு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு குழந்தைக்கு நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த குழந்தை நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க. ஸோ கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ கம்மியாக சாப்பிட்டா என்ன ஆகும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த போஷாக்கு கிடைக்காம போயிடும். ஸோ கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸ் கிடைக்காம போயிடும், கிடைக்கக்கூடிய மினரல்ஸ் கிடைக்காம போயிடும். ஸோ இப்போ எப்படி இந்த ஃபுட்டை நம்ம மாற்றணும் அப்படின்னா, கொஞ்சமாக ஃபுட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு அதுலேருந்து போதுமான அளவு எனர்ஜியும் கிடைக்கணும், போதுமான அளவு விட்டமின்ஸ் கிடைக்கணும், போதுமான அளவு ப்ரோட்டீனும் கிடைக்கணும். ஸோ இப்போ எப்படி கொஞ்சமாக ஃபுட்டு கொடுத்தாலும் இந்த ப்ராடக்ட்லாம் கிடைக்கிற மாதிரி நம்ம எப்படி இந்த ஃபுட்டை டெய்லி நம்ம மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த ஃபுட்டை வச்சே மாற்றலாம். இப்போ ஈட்டிங் வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி வந்து ஃபாரினில் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈட்டிங் வெல் வந்து அவங்க பெர்ரிஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு வந்து பெர்ரிஸ்லாம் வந்து ரெகுலராக வந்து ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணவே முடியாது. ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபுட்டை வச்சு எப்படி அவங்களுடைய வெயிட் கெயின் பண்ணலாம், ப்ளஸ் அவங்களுடைய ஃபுட்டுனால வர்ற டெஃபிஷியன்சி அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டெய்லியும் அவங்களுக்கு வந்து பால் கொடுங்க. பால் ரிலேட்டட் ப்ராடக்ட்டும் நிறைய கொடுங்க. லைக் அவங்களுக்கு வந்து தயிர், அப்புறம் வந்து கீ, அப்புறம் பால்லேருந்து ரெடி பண்ணுற பன்னீர் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பாலில் வந்து நிறைய கால்சியம், ப்ரோட்டீன், அப்புறம் கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு பால் டெய்லியும் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு குறைஞ்சது பால் ரிலேட்டட் ப்ராடக்ட்டு 2 தடவை யூஸ் பண்ணுங்கள். இப்போ மெயினாக அந்த பால் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெயினாக டேரெக்டாக வந்து ஒரு பாக்கெட் பால் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பாக்கெட் பால் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் பசும்பால் நீங்கள் வாங்கி தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அவங்களுக்கு கொடுங்க ப்ரிஃபரபிளி. ரெண்டாவது இன்க்ளூட் பண்ண வேண்டிய ஃபுட்டு என்ன அப்படின்னு பார்த்தா பருப்பு வகைகள். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பருப்பு வகைகள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ளூட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பருப்பில் கிடைக்கக்கூடிய ப்ரோட்டீன் உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய கிடைக்கும். மூணாவது இன்க்ளூட் பண்ண வேண்டிய விஷயம் முட்டை. வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைக்கு 1லேருந்து 2 முட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த முட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய protein, vitamins, minerals, fat அப்படிங்கிறது வந்து குட் ஃபேட்டும் குழந்தைக்கு வேணும். ஸோ ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1லேருந்து 2 முட்டை இன்க்ளூட் பண்ணுங்கள். அப்புறம் வெஜிடபிள்ஸ் இன்க்ளூட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் இன்க்ளூட் பண்ணுறதுனால இங்கே ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நிறைய குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். உங்கள் வீட்டிலே நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. பாத்ரூமே போக மாட்டேங்கிறான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. பாத்ரூமில் போய் வச்சாலும் ரொம்ப ஒரு பெனிஃபிட்டே இல்லை, எந்திரிச்சு ஓடியாந்துடுறான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதனால் டெய்லி இன்க்ளூட் பண்ணுற ஃபுட்டில் கண்டிப்பாக வெஜிடபிளும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும், ப்ளஸ் ஃப்ரூட்ஸும் இன்க்ளூட் பண்ணணும். ஃப்ரூட்ஸுன்னு சொன்னால் ரொம்ப ஒரு மேஜர் திங்கிங்லாம் பண்ண வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலே போதுமானது. உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த ப்ராடக்டை வச்சு ஃபுட்டை நம்ம வந்து கொஞ்சம் குவான்டிட்டி கொடுத்தாலும் அதில் நிறைய போஷாக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். இப்போ அந்த ஃபுட்டை எப்படி ஒரு நாளைக்கு ஆர்டர் வைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு மில்க் ரிலேட்டட் ப்ராடக்ட்டு ரெண்டு வேளை கொடுங்க. காலையிலையும் சாயங்காலமும், இல்லை காலையிலையும் நைட்டும், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு milk related product, milk and milk related product வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுங்க. Rice related product, wheat, bread இதெல்லாம் ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 தடவை கொடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை டெய்லி நீங்கள் உங்கள் குழந்தையுடைய ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைக்கு வெயிட் போதுமான அளவுக்கு வருவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு ஃபுட்டு ரிலேட்டடான டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் வராது. மூணாவது, அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் உங்களுடைய ஃபுட்டு மூலியமாகவே சரியாயிடும். ஸோ நான் சொன்ன இந்த ஃபுட்டெல்லாம் டெய்லி உங்களுடைய குழந்தையுடைய ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தை போதுமான அளவு ஹெல்த்தியாக வளருவாங்க. இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.